உன் உள்ளத்திலே தங்க விரும்புகிறார். மகளே, மகனே, உன் உள்ளத்தில் யார் தங்கிக் கொண்டிருக்கிறார்? பணமோ, பதவியோ, உயர்ந்த நிலமோ, வீடு கட்டணும், மாளிகை கட்டணும் நினைத்துக் கொண்டிருக்கிறார். மகளே, எல்லாம் கைவிடுமே வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆமென். கர்த்தர் சொல்லுகிறார், நான் ஜீவனை கொடுத்தேன், நான் உனக்காக எவ்வளவு காரியங்களை செய்து கொண்டு ஏதேன் தோட்டத்திலே உனக்காக சாத்தா உன்னை நிர்வாணப்படுத்தினானே, ஆதாம் ஏன் பிதாக்களை மகிமை இழக்கும்படி அவன் வஸ்திரத்தை எடுத்து போட்டானே, அவர்கள் அத்திலே தேய்த்து கொண்டார்களே, அந்த அறிவெல்லாம் சாத்தான் கொடுத்தானே. அப்படி இருந்தும் என் பிள்ளைகளுக்காக அங்க ஒரு ஆடு அடிக்கப்பட்டு அவர்கள் தோலுடைய நான் கொடுத்தேனே. ஏதேன் தோட்டத்துல பாருங்க, எவ்வளவு அருமையான தோட்டம் தெரியுங்களா? சாத்தான் உள்ள புகுந்த உடனே அந்த இடத்துல ஒரு ஆடு அடிக்கப்பட்டது. ஹல்லேலூயா. எப்பெல்லாம் உங்க சித்தத்துல நீங்க வாழுறீங்களோ ஒரு சிந்தனைக்குள்ள கொண்டு வாங்க, எனக்காக இயேசு அடிக்கப்பட்டார்.